Weight loss பண்ணணும் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ண உடனே நம்ம ஃபுட்டில் டெய்லி ஆட் பண்ண வேண்டிய ரொம்ப முக்கியமான பொருள் என்ன தெரியுமா? கருவேப்பிலை. அந்த கருவேப்பிலையை நீங்கள் இன்னும் டேஸ்ட்டாக டெம்ட்டாக சாப்பிட ஆயிலே இல்லாமல் கருவேப்பிலை சட்னி செய்வோமா? இதுக்கு நான் வந்து வெறும் கடாயில் கருவேப்பிலையை நீங்கள் வதக்கலாம். நான் வந்து பசங்களுக்கு செய்கிறதுனால கொஞ்சம் நல்லெண்ணெய் ஸ்ப்ரே பண்ணேன். நீங்கள் சும்மா வெறும் கடாயிலேயே நீங்கள் கருவேப்பிலையை வத வதக்கலாம். அதோட கடுகுளுந்த பருப்பு, அதுக்கப்புறம் உளுந்து, அதுக்கப்புறமா ஒரு அஞ்சாறு வரமிளகா, கொஞ்சமாக புளி, வெறும் கடாயில் இதை வதக்குனீங்கனாலே உங்களுக்கு சூப்பராக வதங்கும். ஸோ நீங்கள் அப்படி வதக்கும் போது ஜஸ்ட்டு நம்ம மசாலாஸ்க்கெலாம் ரோஸ்ட் பண்ணுறோம்ல, அந்த மாதிரி தாராளமாக நல்லாவே வதங்கும். ஆயில் போட்டால் தான் வதங்கணும் இல்லை, டேஸ்ட்டு கொஞ்சம் கூட குறையாது. நல்லா நீங்கள் தண்ணி எதுவும் ஊற்றாமல் நல்லா ட்ரை பண்ணி நல்லா இதை வந்து ட்ரை பண்ணிவிட்டு ஃப்ரையில் வந்து ட்ரை பண்ணிவிட்டு மிக்சியில் அடித்து எடுத்து வச்சுட்டிங்க ஒரு பாக்ஸ்லனா தாராளமாக உங்களுக்கு கருவேப்பிலை பொடி ரெடி. அதோட தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்து அரைச்சிங்கன்னா கருவேப்பிலை சட்னி ரெடி.